ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அதில் வந்து அக்சசரிஸ் வாங்கியிருப்பேன், அதை காமிச்சிருப்பேன். அக்சசரிஸ் போக மீதி வாங்கியிருக்கிறோம், அதை இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இது நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா கொல்கத்தாவில் வாங்கினோம். இது ஒன்று வந்து சிக்ஸ்டி ருபீஸ். டைனிங் டேபிள் வைப்பாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி. மோஸ்ட்லி எல்லாமே ஒரே ரேட்டாக தான் இருக்குது எங்கே போனாலும். கொல்கத்தாவில், சென்னையில், கோயம்புத்தூரில் எல்லாமே பெருசாக ஒன்றும் டிஃப்ரென்ஸ் வரல. அதனால் நான் ஒரு ஃபோர் மட்டும் போனதுக்காக வாங்கினேன். கொல்கத்தா போகும்போது சரி அதை ஞாபகார்த்தமாக இருக்கணும்ல, அதுக்காக வாங்கினேன். நெக்ஸ்ட்டு இது ஹைதராபாத்தில் வாங்கினது. இந்த மூணு இந்த மூணு ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் ஆச்சுன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட்டு இது ஹனுமன், ஜெய் ஹனுமன். இது என் பையன் அவனுக்காக வாங்கியிருந்தான். இது ஒரு அதை விட கொஞ்சம் காஸ்ட்லி, ஒரு த்ரீ ஹண்ட்ரட் இருக்கும்னு நினைக்கிறேன். Next my all time favourite positive tree. இது நாங்கள் பெங்களூர் போனப்போ வாங்கியிருந்தோம். இது வாங்கி ரொம்ப நாள் ஆச்சு. பட் இருந்தாலும் எனக்கு இதை பார்க்கும்போதெல்லாம் ஒரு ஹாப்பினஸ் வரும். அது என்னன்னு தெரியல. பட் அங்கே இது வந்து பெங்களூர் இஷ்கானில் நாங்கள் வாங்கினோம். த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ்க்குள்ளே தான் வந்துச்சு, ஏதோ ஒரு சம் அமௌண்ட்டு, நான் கரெக்டாக ஞாபகம் இல்லை. இது பெங்களூர் போய் நாங்கள் ஒரு டூ இயர்ஸ் ஆகுது, அதனால் எனக்கு தெரில. ஸோ இது எப்படின்னா, இந்த செடி இருக்கு இல்லைங்களா, இதை வந்து இப்படி இருக்கும், இதுலேயும் இருக்கும், இந்த பக்கம் கலர் கலர்ஃபுல்லாக இருக்கும், பேக் சைடு இந்த மாதிரி இருக்கும். இது வந்து மரக்கட்டை. இந்த மரக்கட்டையில் வந்து இந்த இதை வந்து ஃபிக்ஸ் பண்ணி இந்த கோல்டன் கலர்லாம் கொடுத்து இதில் வந்து இது வந்து ஸ்டோன்ஸ் எல்லாமே colour colour stones colour stones வந்து ஃபிக்ஸ் பண்ணி ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. கம் வச்சு எப்படியோ சம்திங் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இது இப்போ இதை வந்து நம்ம வந்து ரெண்டு மாடலாக பண்ணலாம். எப்படி பண்ணலாம் அப்படின்னா, ஒன்று வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஃபுல்லாக கிளைகள் வந்து இப்படி இருக்கிற மாதிரி பண்ணலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஒன் மோர் இப்படி இருக்குங்களா, நல்லா பெருசாக இருக்கும் பார்க்குறதுக்கு, ட்ரீ மாதிரி நல்லா பெருசாக இருக்கும். இது நீட்டாக அழகாக இருக்கும் இப்படி. ஓகேவா? நெக்ஸ்ட்டு வந்து இதை வந்து இன்னொரு மாடல் பண்ணலாம். இன்னொரு மாடல் எப்படி அப்படின்னா, இது எல்லாத்தையும் வந்து ஜாயின் பண்ணி இப்படி வச்சுன்னு வைங்களேன். இது எப்படி இருக்கு பாருங்கள். இது வந்து இது கொஞ்சம் அழகாக இருக்கும் பார்க்கறக்கு. நான் ரெண்டு டைப்பும் அப்பப்போ மாற்றி மாற்றி வைப்பேன். ஓகேவா? நல்லா இருக்கா? Positive tree. Next என் பையனோட ஃபேவரேட் கார். இந்த கார் இது இங்கே லோக்கலில் தான் வாங்கினோம். இது நைன் ஹண்ட்ரட் ருபீஸ் ஆச்சு. இது ரிமோட் கார். இது ரிமோட்டு, இது காரு. நல்லா இருக்கா? இது அவன் ஏதோ மாடல் சொல்லிட்டு இருந்தான். இந்த அதாவது அங்கே லேட்டஸ்ட் கார் மாடல் சொல்லிட்டு இருந்தான். அது என்னன்னு கரெக்டாக எனக்கு தெரியல. அவனுக்கு பிடிச்சதுன்னு சொல்லிட்டு இதுதான் வாங்கினான். ஆர்சி, ஆர்சினா ரிமோட் கார். இங்கே போட்டிருப்பாங்க ஆர்சி அப்படின்னு போட்டிருப்பாங்க. ஆர்சினா ரிமோட் கார். இது எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஆ டெஸ்லா, டெஸ்லா மாடல்னு சொல்லி சொன்னான் அவன். உள்ளுக்குள்ள எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது டெஸ்லா மாடலாமா. எனக்கு அவ்வளோ டீட்டெயில்ஸ் தெரியாது டெஸ்லாவை பற்றி. என் பையன் தான் சொன்னான். இந்த இந்த மாதிரி ஒரு ட்ரக் மாடல். இது கிரே கலரு. நல்லா இருக்கா காரு? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட வீடியோ முடிச்சுக்கலாம். இன்றைக்கி காமிச்ச ப்ராடக்ட்ஸில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அப்புறம் சொல்ல மறந்துட்டேனே, இந்த இது இது வந்து ஸ்டோல். ஸ்டோல் வந்து அங்கே சார்மினாரில் நிறைய கடை இருக்கும், நம்ம வந்து வாங்கலாம். இந்த ஸ்டோல் வந்து ஹண்ட்ரட் ருபீஸ். ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு அங்கே கலர்ஃபுல்லாக நிறைய கிடைக்கும். இது எப்படிக்குன்னு சொல்லுங்கள். இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் வந்து பிளாக் அண்ட் ஒயிட் ஸ்டோல் போட்டிருந்தேன். அதுவும் அங்கே வாங்கினேன்னா ஒரு ஆறு ஏழு ஸ்டோ ஸ்டோல் வாங்கினேன்னு நினைக்கிறேன். ஒரு ten I I think ten வாங்கியிருப்பேன் நான். ஸ்டோல் வாங்கியிருப்பேன். ஓகேங்களா? நல்லா இருக்கா? எப்படி இருக்குது ஸ்டோல்? நல்லா இருக்கா? பார்த்து சொல்லுங்கள். Okay, thank you for வாட்சிங் the video. Take care. Bye bye. மறுபடியும் நெக்ஸ்ட் வீடியோ நம்ம சந்திப்போம். பாய்.